வெற்றி முழக்கமிடு தோழா, உனது வேகம் துரிதப்படும். கற்றினை சொல்கூறு தோழா, உனது கடமை புனிதம் பெறும். வெற்றி முழக்கமிடு தோழா, உனது வேகம் துரிதப்படும். கற்றினை சொல்கூறு தோழா, உனது கடமை புனிதம் பெறும். பற்றினை புடம்போடு தோழா, உனது பாசம் விரிவடையும். பற்றினை புடம்போடு தோழா, உனது பாசம் விரிவடையும். சினம் தன்னை தவிர்த்திடு தோழா, உனது சிந்தை நயம்படும். கற்றதை செயல்படுத்து தோழா, உனது வெற்றிடம் நிறைவாகும். மற்றவர் மனம் நாடு தோழா, உனது மாண்பு மேன்மை பெறும். உற்றதில் உய்வு பெறு தோழா, தேவையற்றது மாறிவிடும். தொட்டதில் முனைப்பு காட்டு தோழா, அதில் வெற்றியே விரைந்து வரும். சிற்றெரும்பின் சிநேகிதம் பெறு தோழா, உனக்குச் சேமிக்கத் தெரிந்துவிடும். ஒற்றெரும்பாய் நீ இருக்காதே தோழா, உனது உலகம் சுருங்கிவிடும். இலக்கு ஒன்றே குறிக்கோளாயிரு தோழா, உனது கிழக்கு வெளிச்சம் தரும். அச்சத்தை எச்சமிடு தோழா, உனது ஆண்மை உறுதி பெறும். சத்தியம் காத்திடணும் தோழா, உனது தர்மம் ஜெயித்துவிடும். கனிவின் மொழிகூறு தோழா, உனது கர்வம் கரைந்துவிடும். வேர்வையை விலை கொடு தோழா, உனது வெற்றியே உறுதிப்படும். நேர்மையில் நிமிர்ந்து நில் தோழா, உனது நெடுவாழ்வு சிறப்பு தரும். அடுத்தவன் துயர் உணர் தோழா, உனது அன்பு வெளிப்படும். அடக்கம் கடைபிடி தோழா, அவை வந்து உன்னை அலங்கரிக்கும். சராசரி வாழ்வை நிராகரி தோழா, உனது சாதனை துளிர்விடும்.
ஒரே ஒரு முறை உனை நீ உணர் தோழா, உனது உயரம் தெரிந்துவிடும். ஒரே ஒரு முறை உனை நீ உணர் தோழா, உனது உயரம் தெரிந்துவிடும். உண்மையை உரைத்தெழுது தோழா, உனது ஊக்கம் ஆக்கம் பெறும். உண்மையை உரைத்தெழுது தோழா, உனது ஊக்கம் ஆக்கம் பெறும். ஆக்கத்தை ஆழப்படுத்து தோழா, உனது தாக்கம் தடம் பதிக்கும். தன்னம்பிக்கை கொண்டு தேடு தோழா, உனது தடைகள் தகர்ந்துவிடும். மண்ணில் மழைத்துளியாகு தோழா, பல நன்னுயிர் உயிர்த்து வரும். எல்லாம் உள்ளடக்கி எழு தோழா, இன்று உனது திருநாள். முடியும் என்று முன்னேறு தோழா, உனது முத்திரை பதிக்கும் இதுவே முதல் நாள்.